தென்மறை, தமிழ்வேதம், அருளிச்செயல் அப்படின்னு சொல்கிற திவ்ய பிரபந்தம் சேவிக்கும் பொழுது முதலிலேயும் கடைசியிலேயும் ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம் அப்படின்னு அனுசந்திப்பது சம்பிரதாயமாக இருக்கிறது. இந்த சம்பிரதாயம் எப்படி வந்தது அப்படின்னு குரு பரம்பரையில் பார்ப்போம். உடல் கொடுப்பவன் தந்தை, மெய்யுணர்வை அளிப்பவன் ஆச்சாரியன். தந்தையிலும் ஆச்சாரியன் சிறந்தவன். தந்தை தரும் உடல் அழியக்கூடியது, ஆச்சாரியன் அளிக்கும் மெய்யுணர்வு அழியாது. அத்தகைய ஆச்சாரியனாக இருப்பவனும் திருமகள் கேள்வனே கீதாச்சாரியன். நம்முடைய குரு பரம்பரையில அவனே முதலாச்சாரியன், அவனுக்கு வேறொரு குரு இல்லை. அப்படிப்பட்டவன் தனக்கு அறிவுரை கூறும் குரு ஒருவனை பெற நெடுங்காலமாக ஏங்குகிறான். அந்த ஏக்கம் மணவாள மாமுனிகளை குருவாகப் பெறும் வாய்ப்பினால் நிறைவேறியது அப்படின்னு சொல்லலாம். ஆதி குரு பகவான் மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யனானான். எல்லாத்தையும் இயல்பாக அறிபவன் ஆதிகுரு. அவன் மணவாள மாமுனிகளை குருவாக பெற விரும்பினால் மாமுனிகளின் மதிநுட்பத்தை என்னன்னு சொல்றது. கஷ்யபருக்கு மகனாக பிறக்கிறான் வாமனன் அவதாரத்துல. பிறந்த உடனே தந்தையை விட்டு வெளியேறுகிறான் பிக்ஷைக்காக. தசரதன் மகன் ஸ்ரீ ராமபிரான் பித்ரு சூக்ஷேன ரத அப்படின்னு சொன்னபடி தந்தைக்கு கைங்கரியங்கள் பண்றான். 12 வருஷங்கள் வசிஷ்டர்கிட்ட குருகுலத்தில் பயில்கிறான். அத்தனையும் பயின்று முடித்து விட்டான். வசிஷ்டரே அவர்களுக்கு குலகுரு அப்படின்னு சொல்லலாம். அந்த குலகுருவை அவருடைய அறிவுரையை ஒரு சமயத்தில் மறுக்கிறான் ராமன். சித்திரக்கூட பர்வதத்துல வந்து வசிஷ்டர் வந்து ராமன் கிட்ட சொல்றார், அயோத்திக்கு திரும்பி வா அப்படின்னு. அப்ப குருவினுடைய வாக்கை மீறுகிறான் ராமன். பித்ருவாக்கிய பரிபாலனம் அப்படின்னு தந்தையே ஆச்சாரியனை காட்டிலும் சிறந்தவன் அப்படின்னு வாதாடுகிறான் ராமன். கிருஷ்ணனோ 64 கலைகளையும் 64 நாட்களில் முடிக்கிறான் குருவான சாந்தீபனிடத்தில்.
ஒரு குருவை வந்து ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்க வேண்டும் அப்படின்ற ஆச்சாரத்தை நிலைநிறுத்த சில நாட்கள் குருகுலத்தில் தங்கினான். தங்கும் போதும் சிஷ்ய உணர்வை காட்டிலும் ஈஸ்வரத்தன்மை வந்து மிளிர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஒரு அதிமானுஷ்யமான ஒரு விஷயத்தை பண்றாங்க. சாந்தீபினி குருதட்சணை கேட்கும் போது அவருடைய இறந்த மகனை மீட்டு தருகிறான். அது வந்து ஒரு சிஷ்யத்தன்மை இல்லை, ஈஸ்வரத்தன்மை, அது அதிமானுஷம். அப்படிப்பட்ட குணம் மேலோங்கி இருக்கிறது. ஈஸ்வரத்தன்மை விஞ்சி இருக்கும் சாந்தீபனியுடைய சிஷ்யன் கிருஷ்ணன் இறந்து போன குருவின் மகனை உயிர்ப்பித்து குருதட்சணை கொடுக்கிறான். ஈஸ்வரத்தன்மை மறைந்து சிஷ்யத்தன்மை விஞ்சி நிற்கும் அப்படின்னு ஒரு இடத்துல எப்படின்னாக்கா மணவாள மாமுனிகள் கிட்ட, இங்க மணவாள மாமுனிகள் கிட்ட ஈஸ்வரத்தன்மையை விட்டு சிஷ்யத்தன்மையை மிஞ்சி அந்த அரங்கனே ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் அப்படின்னு தொடங்கும் தனியனை சமர்ப்பிக்கிறான் குருவுக்கு. யோனித்யம் அச்சுத அப்படின்னு தொடங்குற ஸ்லோகம் போல ரொம்ப பெருசான ஸ்லோகம் இல்லை இது. மணவாள மாமுனிகளுடைய தனியன். அரங்கன் சிறிதாக கொடுத்தாலும் அதனுடைய கீர்த்தி பெறுது. வசிஷ்டரும் சாந்தீபனியும் அவதார நிலையில வந்து ஆச்சாரியனாக இருந்தார் பகவானுக்கு. மாமுனிகளோ அர்ச்சாவதார நிலையில வந்து ஆச்சாரியனாக வீறு பெறுகிறார்னு சொல்லணும். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அர்ச்சை நிலையில வந்து ஆச்சாரியராக பகவானுக்கு விளங்கி இருக்கிறார். நம்ம ஆழ்வாரை சொல்லலாம், அத்தனை ஆழ்வார்களையும் சொல்லலாம். ஆச்சாரியன் பரம்பரையில் மாமுனிகள் எப்படின்னா, திருக்குறுங்குடி நம்பி ராமானுஜர்கிட்ட சிஷ்யனாகி ரகசிய உபதேசம் பெற்றது. அதனால்தான் அவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி அப்படின்னு பேரு. அது ரொம்ப பிரசித்தம் அது. இப்படி வடக்கே பார்த்தாக்கா ஸ்ரீபெரும்புத்தூர்ல வந்து வடமொழி வேதாந்தத்தை வளர்க்க அவதரித்த பாஷ்யக்காரர். தெற்கே தென்மொழி மறை அப்படின்னு தோன்றிய திவ்ய பிரபந்தம் தோன்றிய ஆச்சாரிய திருநகரில அதனை பரப்ப மீண்டும் மாமுனிகளாக அவதரித்தவர் ராமானுஜர். மாமுனிகளுக்கு தென்மொழியிலே மறையிலே கண் செலுத்துமாறு ஆச்சாரிய நியமம் அது. சர்வஜனும் சத்திய சங்கல்பனுமான அரங்கனுடைய ஆசை நிறைவேறுவதற்காக தான் ராமானுஜரே மாமுனிகளாக வந்து தென்மறையை வந்து எடுத்து நிறுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். திருவாய்மொழி வந்து மதிலரங்கரையே ஓதுவதாக நாம் கருதுகிறோம். திருவாய்மொழியின் உட்பொருள் நமக்கு புலனாவதில்லை, நமக்கு புரியாது. ஆனால் மதுரகவி ஆழ்வார் நேர நம்மாழ்வார்கிட்டேயே திருவாய்மொழி கேட்கிறார்.
அவருடைய நுண்ணறிவுக்கு உட்பொருள் புலனாகிறது. தன்னுடைய நெஞ்சில் உட்பொருள் நிற்கும்படி நம்மாழ்வார் தமக்கு அருளி செய்ததாக அவரே சொல்றார். வேதத்தின் உட்பொருள் நிற்கபாடியின் நெஞ்சுள் நிறுத்தினான் அப்படிங்கிறார் அவருடைய திருவாக்கு. வேதத்தின் பொருள் எம்பெருமான், வேதப்பொருளே என் வேங்கடவா அப்படின்னு ஒரு வாக்கியம். அப்படி வேதத்தின் பொருளை நம்மாழ்வார் அருளினார் மதுரகவி ஆழ்வாருக்கு. திருவாய்மொழியினுடைய உட்பொருள் மதுரகவி ஆழ்வாருக்கு தெரிந்ததால் நம்மாழ்வாரை தவிர தெய்வமற்றறியேன் அப்படின்னு, நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வம் இல்லை அப்படின்னு அவர் முடிவு கட்டினார். திருவாய்மொழியை ஓதி முடிக்கும் போதெல்லாம் மதுரகவி ஆழ்வார் அத்திர பாத்சாவி நித்தியம் யதீய சரணோ சரணம் அதீயம் அப்படின்னு முடிப்பது, ஆழ்வார் திருவடிகளே சரணம் அப்படின்னு முடிப்பது. திருவாய்மொழியை வளர்த்த எம்பெருமானார் காலத்திய பெரியோர் அவரை நம்மாழ்வார் திருவடியாக நினைச்சிட்டு இருந்தார். நம்மாழ்வார் திருவடி தான் முக்கியம் அப்படின்னு ஸ்ரீ ராமானுஜனையும் வேதத்தின் உட்பொருளாக ஏற்றனர். அதனால் ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தென்மறையை ஓதி முடிக்கும் போதெல்லாம் அனுசந்த பண்றா. வேதாந்த தேசிகனும் எம்பெருமானை விட எம்பெருமானாரே சத்துக்கு முக்கியமானவர் அப்படின்னு பார்க்கறது இங்க முக்கியம். பின்னாடி தற்காலத்துல ஜீய திருவடிகளே சரணம் அப்படின்னு சேர்த்து அனுசந்திப்பது சம்பிரதாயமாக இருக்கிறது. இந்த சம்பிரதாயம் அரங்கன் திருவுள்ளத்துக்கு மிகவும் ஒத்தது. அவனே கொடுத்த தனியன். தென்மறை ஓதும் போதெல்லாம் முன்னும் பின்னும் அதனை அனுசந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது அரங்கனுடைய திவ்யாக்யை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆழ்வார், எம்பெருமானார், ஜீயர் மூன்று திருநாமங்களை குறிப்பிட்டாலும் மூவரிட்டும் எந்த வேறுபாடின்மையும் உட்பொருள் மாறவில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். திருவடி அப்படின்னா நம்மாழ்வார், நம்மாழ்வாருடைய திருவடி ராமானுஜன், ராமானுஜனே இன்னும் ஒரு அவதாரமாக புனர் அவதாரம் அப்படின்னு சொல்றது மாமுனிகள். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம் அப்படின்னு ஓதி முடிப்பது ஏற்புடையது. ஆழ்வார், எம்பெருமானார், ஜீயர் திருவடிகளே சரணம் அப்படின்னு ஒரு சேர அனுசந்திப்பதும் ஆச்சாரத்தில் உள்ளது. இவர்கள் மூவருக்குமே இவ்வுலகில் தோன்றிய ஊர் ஆழ்வார் திருநகரியே அப்படின்னு நினைச்சுக்கணும். ஆழ்வார் பாடிய திருவாய்மொழியில் பொலிக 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 கலியும் கெடும் கண்டுகொன்மின் அப்படின்னு பாசுரத்துக்கு உட்பொருள் பவிஷத் ஆச்சாரியனான எம்பெருமானாரே பின்னாடி அவதரிக்கப் போகிறார் அப்படின்னு மதுரகவிகளுக்கு அருள் சுரந்து தாம் அர்ச்சை திருமேனியாக ஆவிர்பவிப்பதற்கு முன்பே பவிஷத் ஆச்சாரிய திருமேனி ஆழ்வரால் ஆவிர்பவிக்கப்பட்டு மதுரகவிகளால் ஆராதிக்கப்பட்டு வந்தது. காலக்கிரமத்தில் மணவாள மாமுனிகள் இந்த திருமேனியை தனிக்கோவிலில் ஆராதித்து வந்தார்.
இன்னைக்கும் சேவிக்கலாம் ஆழ்வார் திருநகரில. ஸ்ரீபெரும்புத்தூரில் விபவ அவதாரத்துக்கு 4000 வருஷங்களுக்கு முன்னே ஆழ்வார் திருநகரியில வந்து அந்த திவ்யதேசத்துல எம்பெருமானார் பவிஷத்தாச்சாரியராக அர்ச்சாவதாரத்தில் அலங்கரித்தாகிவிட்டது. திருவாய்மொழியில் முதலில் தோன்றும் புறம்பொருள் மதிலரங்க மணவாளன், முடிவாகத் தோன்றும் உட்பொருள் மணவாள மாமுனிகள். அரங்கனுடைய உலகமளந்த பொன்னடி புறப்பொருளின் சாரம், மாமுனிகள் பொன்னடியாம் செங்கமலம் உட்பொருளின் சாரம். இதை குறித்தே ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம் என்று அனுசந்திப்பது நம்முடைய சம்பிரதாயமாக இருக்கிறது.